அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு அற்புதமான பதிவு. ரொம்ப நாளா இது எல்லாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கல, இன்றைக்கு சொல்ல வேண்டிய காலம். அப்ப சொல்ல வேண்டிய காலம் அப்படிங்கும்போது என்ன சொல்ல போறீங்க? எல்லாருக்கும் பிரச்சனை தொழிலும் பணமும் தான். அப்ப இது ஒரு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே இது தெரியும். அப்ப ரொம்ப நாளைக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்லி வரும்போது தொழில் சார்ந்த ஒரு விஷயம் இதுல நல்லா நல்லா நமக்கு வந்தா தொழில் நல்லா ஓடுது, எந்த வித பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை நமக்கு அது உருவாக்கும். அப்ப உங்களுடைய ராசி உங்களுடைய லக்கணத்திற்கு 10 குடையவர், லக்கணத்திற்கு 10 குடையவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டில் அவர் ஒரு நட்சத்திரத்தோடைய சாரம் வாங்கியிருப்பார். ஏன்னா அவருக்கு அவர் உட்கார்ந்திருக்கிற உயிர் சத்து அவருக்கு அங்கிருந்து தான் கிடைக்கும். அப்ப அந்த லக்கணத்திற்கு 10 குடையவர் என்று சொல்லி, இப்ப ஒரு மேச லக்கணம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா 10 குடைய தொழில் ஸ்தானாதிபதி சனி தான். அந்த சனி யாருடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்திருக்கிறாரோ, ஒரு நட்சத்திரத்துல கண்டிப்பா உட்கார்ந்துருக்கு. இப்ப ஒரு மேச லக்கணம், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகர் மேச லக்கணம். அந்த மேச லக்கணத்திற்குண்டான அந்த சனி பகவான் லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல உத்தர நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப உத்தர நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கும்போது சூரியனுடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப அந்த சூரியனுடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால இந்த நபர் தன்னுடைய தொழிலில் வலிமையாக வேண்டும் என்று சொன்னால் வலிமையாகணும் இல்லையா? அப்ப என்ன செய்யணும்னா புதன்கிழமை எடுத்துக்கணும். ஏன்னா அந்த 10 குடைய தொழில் ஸ்தானாதிபதி மேச லக்கணத்திற்கு புதன் வீட்டுல உட்கார்ந்துருக்கார். சனி உத்தர நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். உத்தர நட்சத்திரம் எத்தனை பாதம் வந்தாலும் சரி, அந்த உத்தர நட்சத்திரத்துடைய சிம்பல் என்னன்னா காளை, காளமாடு. அப்ப புதன்கிழமை நீங்கள் என்ன செய்யணும்னா 1 to 2 பகல் 1 to 2 போய் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து ஒரு நெட் சென்டருக்கு போங்க. கரெக்டாக குறி வச்சு போகணும், சும்மா சாதாரண விஷயம் கிடையாது, கரெக்டாக போகணும். போய் அந்த காளமாட்டோடைய சிம்பல் இருக்கு இல்லையா, காளமாட்டோடைய அது வந்து ஜல்லிக்கட்டு காளை, ஜல்லிக்கட்டு காளையுடைய சிம்பலை பெரிய சைஸில் ஒன்று எடுங்க. பெரிய சைஸில் ஒன்று எடுக்கணும், சின்ன சைஸில் ஒன்று எடுக்கணும். அப்போ அதோடைய பார்டர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த காளமாடு வந்து ஒரு ஜல்லிக்கட்டு காளையாக இருக்கணும். நல்லா அது நெட்டில் பாருங்க, நெட்டில் பார்த்து வந்து உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணுங்க. காளை வந்து அந்த மூர்க்கமான காளையாக இருக்கணும். அதை வந்து என்ன சொன்னான்னா A4 சைஸில் ஒன்று போட சொல்லி பார்டர் வந்து பச்சை கலர் போட சொல்லி, பார்டர் வந்து பச்சை கலர். அதே மாதிரி சின்ன சைஸில் வந்து உங்கள் பாக்கெட்டில் வைக்கிறதுக்கு அதே காளையை போட்டு சைடு பார்டர் வந்து என்ன சொன்னால் பச்சை கலரில் போடணும். இப்படி போட்டு உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் வந்து அந்த காளமாட்டோடைய படத்தை வந்து ஒட்டி வச்சிடணும். உங்கள் பாக்கெட்டில் வந்து என்ன சொல்றான்னா அந்த படத்தை வச்சுக்கணும். இப்படி யார் ஒருவர் என்ன சொல்றான்னா வந்து செய்து வைத்து கொண்டீர்களோ, செய்து வச்சுக்கிட்டீங்கன்னா 100% என்ன செய்யும்னா உங்களுடைய தொழில் வந்து சிறப்பாக ஓடும். ஏன்னா எல்லா விதத்திலுமே வந்து என்ன சொன்னான்னா ஒரு தொழில் ஸ்தான நின்ற நட்சத்திரம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப வலிமை உண்டு. அது என்ன தாராபலன் உள்ள நட்சத்திரமா இருந்தாலும் சரிதான், தாராபலன் இல்லாத நட்சத்திரமா இருந்தாலும் அதை பத்தியெல்லாம் நம்ம வந்து என்ன சொன்னா சிந்தனையே பண்ணக்கூடாது. மனித வாழ்க்கையில் வெற்றி வேண்டுமா? வெற்றி வேணுமா? வெற்றி வேணும்னா பத்தாம் பாவத்தை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நம்மளுடைய நம்ம வந்து என்ன சொன்னா ஒரு பொருளை ஆக்குபேஷன் அப்படின்னு சொல்லி வரும்போது அதோடு அது சார்ந்த சிம்பல்கள் வந்து நம்ம கையில இருந்தால் அதை லெப்ட் பாக்கெட்ல வச்சீங்கன்னு வைங்க, உயிரோட்டமாகும். இது உண்மையான 100% உண்மை. ஏன்னா இருதயம் வந்து நீங்கள் பிறந்த அன்னைக்கு என்னைக்கு வந்து அந்த மூச்சை வாங்கின உடனே ஒரு அழுக சத்தம் கேட்கும் குழந்தைக்கு. அந்த அழுக சத்தம் கேட்ட உடனே வந்து என்ன சொன்னான்னா குழந்தை இருதயம் துடிக்க ஆரம்பிச்சிரு. இந்த துடிக்க ஆரம்பிச்ச இதயம் என்னைக்கு முடியுதுன்னா நம்மளுடைய மூச்சு என்னைக்கு இந்த பூமியை விட்டு போகுதோ அன்னைக்கு தான் இருதய துடிப்பு நிற்கும். அப்ப இந்த லெஃப்ட் சைடு பாக்கெட்ல வந்து ஏன் பாக்கெட்டை வந்து இடது பக்கம் வச்சாங்க அப்படின்னா பணம் வைக்கிறோம், நம்ம குடும்பத்தோடைய போட்டோ வைக்கிறோம், சில சாமி படங்கள் வைக்கிறோம். இதெல்லாம் என்ன காரணம்னா அதை உயிரோட்டத்தோடே இருக்கும். அப்ப இந்த மாதிரி உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரம் என்பது ஒரு கிழமைக்குள்ளதானே, எல்லா அந்த 12 கட்டமும் கிழமைக்குள்ளதுதான். இப்ப நான் சொன்னது வந்து புதன் வீடுங்கிறதுனால புதன்கிழமை 1 to 2 புதன் ஓரையில் நெட் சென்டரில் போய் நீங்கள் வந்து எடுத்து அதை வந்து உங்கள் தொழில் ஸ்தாபனத்தில் ஒட்டி வச்சுக்கலாம். ப்ளஸ் என்ன சொல்கிறான்னா உங்கள் பாக்கெட்லேயே ஒன்று வச்சுக்கலாம். வச்சு பார்க்க பார்க்க தொழில் ஸ்தானம் வேலை செய்யும், 100% வேலை செய்யும். இது உண்மையான உண்மை என்பது என்ன, ஜாதக கட்டத்துக்குள்ள இருக்கிற 10ஆம் இடத்திற்குண்டான அதிபதி வந்து என்ன சொன்னான்னா எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறாரோ அவருடைய சிம்பலை வந்து நாம் இயக்குகின்றோம். இயக்கிட்டோம்னா 100% என்ன சொன்னான்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும், உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற சுணக்கங்கள் பிணக்கங்கள் அத்தனையுமே வந்து விடுவிட்டு போயிடும், சரியாயிரும். இதை எல்லா மனிதரும் என்ன சொல்றான்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்து வச்சுக்கணும். லக்கணத்திற்கு 10 குடையவர் அப்படி செய்து வைத்து கொண்டு நீங்கள் கண்டிப்பாக 100% வந்து இதுல வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் இந்த ஒரு சிம்பிள் வந்து உங்களுக்கு வந்து சரி பண்ணி கொடுத்துட்டே இருக்கும். அந்த இடது பாக்கெட்ல வந்து கண்டிப்பாக நீங்க வைக்கணும். வச்சீங்கன்னா உங்களுடைய தொழிலில் இருக்கின்ற என்ன தடைகளாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து சக்சஸ் ஆயிருவீங்க, பிரச்சனைகளாக இருக்காது. ரெண்டாவது வந்து தொழில் ஸ்தானத்திற்கு உண்டான நல்லா ஓடணும் அப்படின்னா மகாலட்சுமி மந்திரம் சொல்லுவோம், எல்லா மந்திரமும் சொல்லுவோம். ஆனா தொழில் ஸ்தானத்திற்கு உண்டான மந்திரம்னே ஒண்ணு இருக்குது. ஒரு தொழில் ஓடணும்னா காலையில ஒரு 9 தடவைனால என்ன சொல்றான்னா வந்து அந்த தொழில் ஓடுவதற்குண்டான மந்திரத்தை சொல்லணும். இரவு ஒரு மந்திரத்தை சொல்லணும். பகல் காலையில ஒரு 9 தடவை, பகல் காலையில வந்து என்ன சொன்னான்னா அன்றைய நாளின் ஓரை, மதியம் அன்றைய நாளின் ஓரை, இரவு 8 to 9 அன்றைய நாளின் ஓரையில சஸ்திரபந்தம், சஸ்திரபந்தம் அற்புதமான சக்கரம். அந்த மந்திரத்தை எந்த ஒரு மனிதன் மனப்பாடமாக டெய்லி 9 முறை அவன் சொல்லுகிறான். வாழவே தாந்த பாவாசம் போ கத்தன்பா அப்படின்னு ஆரம்பிக்கும். அதை யார் ஒருவர் ரெகுலராக சொல்லுகிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக தொழிலில் ஜெயித்து கொண்டே இருப்பார்கள். பிரச்சனை தன்மைகள் கண்டிப்பாக இருக்காது. இதெல்லாம் வந்து என்ன சொன்னா இந்த படத்தை வைக்கணும். அந்த வாழவே தாந்த பாவாசம்போ கத்தன்பா அப்படிங்கிற அந்த சஸ்திரபந்தம் சக்கரத்தையும் நீங்கள் வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் வைத்து அந்த மந்திரத்தை மனப்பாடமாக சொல்லணும், கண்ண மூடி சொல்லணும். மகாலட்சுமி மந்திரம் சொல்லுவதை விட இந்த மந்திரத்துக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா பெரிய வந்து மாற்றங்களை வந்து கண்டிப்பாக இந்த சக்கரங்கள் கொடுக்கும் என்பதற்கு உத்தரவாதம் 100% கொடுக்க முடியும். அதே மாதிரி எல்லோரும் தங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான சிம்பிள். சிம்பிள் என்பது என்ன சொல்றான்னா வந்து லேகோ.
இந்த லேகோவெல்லாம் நீங்க கரெக்டா கடைபிடிச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த காலத்துல எல்லாம் எல்லாரும் லேகோ சொல்லியிருக்காங்களா, அசுவதிக்கு குதிரை தலை, பரணிக்கு அடுப்பு அல்லது முக்கோணம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து என்ன சொன்னா அவங்க எதுக்கு சொல்லி வச்சுட்டு போனாங்கன்னா அந்த அடையாளங்களை அவங்க கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சிட்டு என்ன சொன்னாங்கன்னா இதை நீங்க பயன்படுத்துங்கன்னு அவங்க சொன்னாங்க. நம்ம பயன்படுத்தினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னாங்கன்னா வெற்றி கிடைக்கும். அதுல மாற்று கருத்தே இல்லை. அதனால யாரு தொழில சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கீர்களோ, யார் தொழில சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, உங்களுடைய பத்துக்குடையவர் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான லேகோ என்று சொல்லக்கூடிய அந்த சிம்பலை அந்த பத்துக்குடையவர் நின்ற நட்சத்திர அந்த நின்ற இடத்திற்குண்டான கிழமையில் அந்த ஓரையில் நெட் சென்டர்ல போய் அதற்குண்டான சிம்பலை நீங்கள் எடுத்து A4 சைஸில் ஒன்றும் சின்ன சைஸில் ஒன்றும் நீங்கள் பெரிய சைஸில் எடுக்கிற அலுவலகத்தில் ஒட்டி வையுங்கள். உங்க சின்ன சைஸில் இருக்க பாக்கெட்டில் வைங்க, 100% வேலை செய்யும். ஏன்னா இதை இறைவனே மறுக்க முடியாது. ஏன்னா நம்ம ஜாதகத்தில் இருக்கிறதான் நம்ம எடுத்து செய்கிறோம். அதனால பரிசித்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.